இன்றைக்கி பார்க்குறது eggless கேக்கு. நல்ல சைவத்தில் அருமையாக பெரியவங்க நிறைய பேர் முட்டை சாப்பிடாதவங்க, இல்லை முட்டை வந்து ஒத்துக்காதது, ஸ்கின் பிரச்சனை உள்ளவங்க, பிடிக்காதவங்க அனைவருக்குமான நம்ம அந்த கேக் வீட்டிலையே சாதாரணமாக வந்து இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு அது போல் நல்லா மிருதுவாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் இண்டோலிய குண்டானில் மணல் கொட்டி ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி கொப்பரை, குக்கர் எது வேணாலும் வச்சுக்கலாம். பத்து சதவீத ஃப்ளேமில் எரிய விடுங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கோம். அதாவது இது நூறு, ஒரு கப்பு நூறில் அளவுகள். அதை நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம் ரவையை, வெள்ளை ரவையை. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். முடிஞ்ச அளவு நைஸாக அரைச்சிருங்க. முக்கால் பங்கு சர்க்கரை, முக்கால் பங்கு நெய். இதில் நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம், எண்ணெய் நெய் கலந்துக்கலாம், தனியாக நெய்யும் ஊற்றிக்கலாம். வாசம் இல்லாத எண்ணெயை ஊற்றிக்கணும். முக்கால் கப்பு தயிர், புளிக்காத தயிர். முக்கால் கப்பு பால், ஆறுன பால். எல்லாமே நல்லா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா விப்பரில் போட்டு எடுத்துகிட்டு வரும்போது நல்லா நொர நொறையாக ப்ளஃபியாக இருக்கும் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த ரவையை இதில் கொட்டுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ரவையை மட்டும் தனியாக செஞ்சால் உதிர்ந்து கொட்டிடும், அதுக்கு ஒரு பைண்டிங் தேவை. அதனால் மைதா முக்கால் பங்கு வரையிலும் சேர்த்துக்கலாம். நான் அடியில் கொஞ்சம் பிடிச்சிருக்கிறதால அப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் பங்கு மைதா சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் ஆப்ப சோடா, பேக்கிங் பவுடர் அந்த காலத்துலலாம் போடுறதில்ல. ஆப்ப சோடா மட்டும் கால் டீஸ்பூன். எவ்வளவு? நூறு ரவைக்கு இதெல்லாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, ஏலக்காய் பொடி இந்த இடத்துல போட்டுக்கலாம். எல்லாமே கிளாக் வாய்ஸில் வலது பக்கமாக அப்படி சுற்றி சுற்றி விடுங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பால் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எனக்கு பிடிச்சது. நல்லா ஸ்மூத்தாக வலது பக்கமாகவே அப்படி கிளறி விடுங்க. நடுவில் ஒரு கோடு போட்டிங்கன்னா எல்லாம் கலந்துக்கும். இதனுடைய கன்சிஸ்டன்சி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு டப்பா, உள்ளே வைக்கிற டப்பா, இண்டோலிய டப்பா, அலுமினிய டப்பா எடுத்துக்கலாம். இப்போ பாத்திர கடைகளில் அவைலபிளாக இருக்குது, ரொம்ப சீப்பாக. நெய் போட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எல்லாம் தடவிட்டு மைதா போட்டு அப்படியே டஸ்ட்டு பண்ணி விடுங்க. அப்படியே தட்டுனிங்கன்னா எல்லா இடத்துலையும் கோட்டாயிக்கும். இது பாத்திரத்துலேருந்து கேக் தனியாக வர்றதுக்காக இந்த சிஸ்டம். இதுதான் ரிப்பன் கன்சிஸ்டன்சி. இப்படி ஊற்றிருங்க.
எப்பயுமே பாத்திரத்தினுடைய முக்கால் பாகம்தான் இந்த கலவை இருக்கணும். நீங்கள் ஒரு முறை செய்தீங்கன்னா உங்கள் பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை போட்டுக்குவீங்க. இதை ஏர் உள்ளே அடைச்சிட்ருக்கோம், அதெல்லாம் வெளியே வரணும். ஒரு நாலு தட்டு கீழே நீங்கள் அந்த மேடையில் தட்டிடுங்க. இப்போ இதை அழுங்காமல் அந்த மூடியை எடுத்துட்டு ஒரு இடுக்கி மூலியமாக உள்ளே வைக்கிறோம். நீங்கள் வைக்கும்போது அந்த டப்பா சுற்றி வர அந்த பாத்திரத்தில் ஒட்டக்கூடாது, இது முக்கியம். இப்போ மூடி வச்சிடலாம். கீழே அடிக்கடி திறந்தெல்லாம் பார்க்க வேணாம். கைக்கு எது சுட்டுருச்சுன்னா உடனடியாக தண்ணியில் கையை காமிச்சிருங்க. சுடாமல் தான் நீங்கள் பழகிக்கணும். பத்து சதவீத ஃப்ளேம் எரிய விடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் இந்த பாதாமாக மேலே போடுறேன். நீங்கள் பிஸ்தா கூட போட்டுக்கலாம். இடையில இடையில திறந்திங்கன்னா நடுவில் குழி விழும். அதனால் ஒரு அரை மணி நேரம் நூறு ரவை கொண்டதுக்கு கரெக்டாக முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷத்துக்குள்ளே பேக்காகி வந்துடும். பிக்கு விட்டு பார்க்குறேன், நல்லா வெந்துருச்சு. எடுத்து கீழே கொஞ்சம் ஹோல் உள்ளது போல் தட்டு இருந்ததுன்னா பரவாயில்ல, நல்லா சீக்கிரமாக ஆறி கொடுத்து வரும். மேலே காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு வெள்ளை துணியை மேலே போட்டு வச்சுருங்க. ஏன்னா காயறதுக்கு ஆறுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும். இப்போ அந்த பேச்சுலாவில் சுற்றி வர அப்படி எடுத்து விடுங்க. கத்தி இருந்தாலும் கத்தியில் என்னது இது கிரைண்டர் மாவு தள்ளுறதுக்கு கொடுத்தது. ஒரு தட்டை போட்டு திருப்பிடுங்க. ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு பாருங்கள், ஒட்டாமல். இதை நம்ம தேவையான அளவு பீஸ் போட்டுக்கலாம். நான் அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷனில் எழுதி விடுறேன். முட்டை இல்லாமல் நீங்கள் இது செய்கிறவங்க இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் நெய் தான் சேர்க்கணுன்னு இல்லை, கண்டிப்பாக வாசம் இல்லாத எண்ணெய் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்லா பொருளாதார பிரச்சனையும் வராது, நல்லா கட்டுக்குள்ளே இருக்கும். எல்லாருமா நிறமாக ரெண்டு மூணு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நிறமாக ஆளுக்கு ஒரு துண்டு சாப்பிட்டது போலையும் இருக்கும். அதே போல் வயசானவங்க க்ரீம் இல்லாமல் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு லோ கலோரியாகவுமே இருக்கும். நல்லா அந்த ரவை வெந்து உதிர் உதிராக நல்லா ஸ்பாஞ்சியாகவே இருக்கும் பாருங்கள். ஒரு முறை இதே போல் இந்த அளவுகளில் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.